எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங், அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு என்ன டாஸ்க் அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் 24/7 ஸ்ட்ரீமிங்கில் யார் யாரெல்லாம் என்னென்ன எஃபர்ட் போட்டிருக்கீங்க அந்த பிக் பாஸ்க்கு அப்படின்ற மாதிரி டாஸ்க் வந்து வைக்கிறாரு. ஸோ பிக் பாஸ்க்கு வந்து என்னென்னமோ கொடுத்து பார்த்தாரு, இந்த கண்டஸ்டன்ஸை எக்ஸ்போஸ் பண்ண முடியல அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பிக் பாஸும் மண்டையை பிச்சுக்கிட்டு, சரிடா என்னடா நீங்கள் அறுத்து கிழிச்சிருக்கீங்க இவ்வளோ நாள் நீங்கள் சொல்லுங்கடா அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் டாஸ்க் கொடுத்துட்டாரு. ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா, நான் மொதல் இப்படி இருந்தேன், இப்படி மாற்றிருக்கேன், இவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கேன், நாங்களாம் வந்து பயங்கரமான ஆள் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுலேயும் வந்து வைல்டு கார்ட்ஸு நம்ம சிவா மற்றும் மஞ்சரிலாம் வந்து 7 வருஷம் கனவுன்றார் சிவா. மஞ்சரி வந்து நான் எஃபர்ட் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வந்திருக்கேன்றாங்க. அப்புறம் வந்து நம்ம ஜெஃப்ரி சாச்சனாலாம் வந்து வேறு லெவலில் பேசுகிறாங்க. அதாவது நான் வந்து மூணே மூணு பாயிண்ட்டோட தான் வந்தேன்னு சொல்லி ஜெஃப்ரி சொல்கிறான். ஒன்று கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, இன்னொன்று எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு இது. அப்புறம் சாச்சனா வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஒவ்வொரு வாரமும் வந்து என்னை திண்ணி பண்ணாரன்றாங்க, அப்படிலாம் கிடையாது, அது மட்டும் தான் முக்கியம் கிடையாது அப்படின்ற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. எல்லாம் வாழைப்பழம் பேசுகிற மாதிரி பேசுகிறானுங்க. ஆனால் டாஸ்க்குங்கிறப்ப இறங்கி முடிச்சிடுறாங்க. அப்புறமா ஒன்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, சும்மா ஒரு கண்டென்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஏதோ ஒன்று பண்ணக்கூடாது இல்லை. இப்போ கண்டென்ட் வந்து வேல்யூவாக இருக்கணும். கேர்ள்ஸ் டீமுக்குள்ளே போகக்கூடாது பாய்ஸுங்கிறது ஒரு ரூல். அதுதான் பிக் பாஸ் கழுவி ஊற்றிருக்காரு. உடனே அதை பிரேக் பண்ணி ஒரு விஷயம் பண்ணுமா ராணவ் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. மஞ்சரி டென்ஷன் பண்ணி தேவையில்லாமல் ஆக்சுவலாக வேறு மாதிரி கூட சுவாரஸ்யம் மஞ்சரி கிட்ட இழுத்து அடித்து ஏதாவது பண்ணியிருக்கலாம். என்னென்னா, என்ன நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க கேப்டனா, ஒரு நாள் ஆச்சு என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி இவ்வளோ இஷ்யூஸ் இருக்குது நீங்கள் அட்ரஸ் பண்ணாமல் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி அந்த மாதிரி எடுத்து பண்ணி தான் பரவாயில்ல. இது எல்லாம் சிரிச்சிட்டு இருக்காங்க. அங்கிட்ட அருண் சிரிக்கிறான், எல்லாம் சிரிக்கிறான். இது ப்ராங்குங்கிறது அப்படியே தெரியுது அப்பட்டமாக. இதை போய் என்ன பண்ணுறது? சுத்தம் ஒன்று இவங்க பண்ணால் ப்ராங்க் பண்ணுறானுங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வாண்டடாக பண்ணுறானுங்க. எதுவுமே வந்து இந்த சீசனில் செக் அவுட் ஆக மாட்டேங்குது, கரெக்டாக கிளிக்கும் ஆக மாட்டேங்குது, மக்கள்கிட்ட அந்த ஒரு ரீச்சும் வந்து கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஸோ அது எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து ராஜா ராணி டாஸ்க்குன்னு சொல்லிட்டு இப்போ வருது, சரியா? அது மட்டும் இல்லாமல் அந்த டாஸ்கில் வந்து இப்போ கோடு வந்து பிரித்து கேர்ள்ஸும் பாய்ஸும் மாறினோடனே கண்டென்ட் எகிற போதுன்னாங்க. 2 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு மண்ணாங்கட்டி கண்டென்ட்டும் இல்லை, சும்மா இப்படியே வந்து உருட்டிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது, சரியா? இப்போ இதில் ரூல் பிரேக்கு இந்த மாதிரி வந்து கண்டென்ட் பண்ணுறாங்கிறது பார்க்க முடியுது. இப்போ என்னென்னா, ராணவ் அண்ட் சாச்சனாவை முன்னிலைப்படுத்தணும் அப்படின்றது பிக் பாஸ் டீமோடைய வேலையாக போயிடுச்சு. ஏன்னா ஆறில் வந்து டைட்டில் வின்னர் வருவாங்க இந்த வட்டம் அப்படின்றது கான்செப்ட். நம்ம ஏஆர்எம் கான்செப்டில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, அர்ச்சனா அடுத்து ராணவ், அந்த ஆர் அடுத்து எம், அடுத்த சீசன் எம்மில். ஸோ முத்துக்குமரன் அடுத்த சீசன் வந்து அந்த டைட்டில் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லியிருக்கலாம். பட் இந்த சீசன்னால அவருக்கு தெரியல ஆறு தான் வந்து எடுக்க போகிறாங்கிறது கான்செப்ட் படி சொல்கிறேன். ஸோ அதற்கான ஒரு மூவ்மெண்ட் பண்ணுற மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா. திடீர்னு ஒருத்தன் வந்தான் வைல்டு கார்டில், அவனை இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறானுங்க. இப்போ திடீர்னு வந்து ஏறி குதிக்கிறான் ஒருத்தன் காலங்காத்தாலேயே. அடுத்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா கிங்கு கொடுக்குறாங்க அவனுக்கு. ஸோ சும்மாவே அவன் டென்ஷனான பார்ட்டி, கிங்கு கொடுத்தா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்கள். ராணுவம் ஏதாவது ஒன்று காமெடியாக பண்ணிகிட்டு இருப்பான். ஒன்று குயின் சாச்சனா, சும்மாவே நொழ பேசிகிட்டு இருக்கோம், எல்லாத்தையும் வச்சு செய்ய போகுது குயின். சரியா? இந்த டாஸ்க் வந்து ஆரம்பிப்பார் ராஜாங்கம் டாஸ்க். படைத்தளபதியாக தீபக்கு, இன்னொரு பக்கம் மஞ்சரி. மொத்தம் நாலாயிடுச்சா. அடுத்து காமனர் அருண், முத்து, ரஞ்சித், சிவா, சத்யா இவங்க எல்லாருமே காமனர்ஸில் வராங்க. அப்புறம் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து ஜெஃப்பும் நம்ம சௌந்தர்யாவும் ஒர்க்கர். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குக்கு விஷாலும் தர்ஷிகாவும் வந்து சமையல் வேலை பார்க்குறவங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் டாஸ்க்குடைய தெளிவு. அடுத்து ஒர்க்கரு, காமனரு இந்த மாதிரி வந்து எல்லாம் இருக்காங்க. அதில் டான்ஸர் அப்படின்னு சொல்லி அந்த கேட்டகரி இருக்கும்ல, அது கண்டிப்பாக வர்ஷினியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அரண்மனையில் ஒரு அழகி அந்த மாதிரி இருப்பாங்கல்ல, அது கண்டிப்பாக வந்து வர்ஷினி அந்த மாதிரி இருக்கும். மற்றபடி ஸ்பை அப்படின்ற கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாக்லின் பண்ணுறாங்க. ஸோ இந்த டாஸ்க் ஆரம்பிக்கும் போது இந்த டாஸ்க் வந்து எல்லா சீசன்லேயும் வந்து அட்லீஸ்ட்டு இந்த டாஸ்க்கை ஒரே நாளில் அசீம் முடிச்சு விட்டான். அதுக்கடுத்து விளையாடவே இல்லை அவங்க, அதோட முடிச்சிட்டாங்க ஒரே நாளில். அந்த மாதிரி இல்லாமல் இந்த வட்டம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா விளையாடுனா நல்லாயிருக்கும்னு தோணுது. ஏன்னா அந்த டைமில் அந்த காமெடி செம்மையாக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு ராபர்ட்டுக்கும் நம்ம ரக்ஷிதாக்கும். அந்த மாதிரி இதில் ஏதாவது யூனிக்காக இருக்குன்றதுக்காக ஜாஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ எப்படி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சரிங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். இந்த டாஸ்க் எப்படி எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத. மீண்டும் சந்திப்போம். Thank you guys.